மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் சந்தோஷப்படுகிறேன். அவருடைய பரிசுத்த இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துகள் கூறி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் பார்க்கிறோம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். பாவம் நிவர்த்தி ஆகிறது என்று சொன்னால் அந்த பாவம் அப்படியே நம்மை பின்தொடராதபடி முற்றிலும் அது இல்லாமல் போகிறது தான் அது சொல்லுகிறது நிவர்த்தியாகும். அப்ப நம் பாவத்தை நிவர்த்தியாக்குவதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சத்தியமாய் சத்தியமுள்ளவராய் நமக்குள் வந்து பூமியிலே பிறந்து வளர்ந்து எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்து தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை நமக்காக சிந்தினார். அந்த இரத்தத்தினால தான் நம் நம் பிதாவோடு ஒப்புரவாகிறோம் என்று நாங்கள் பார்த்தோம். இங்கேயும் பார்க்கிறோம், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் அவருடைய அன்பினாலும் தன் ஒரே பேறான குமாரன் இயேசுவை இந்த உலகத்தில் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தவரை தந்தருளி அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று நாங்கள் பல முறை பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் அந்த வசனங்களை நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் ஒரு முறை பிரசங்கித்ததை தான் மறுபடியும் பிரசங்கிக்க வேண்டும் என்றும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால நாங்கள் அதை பார்க்கும் பொழுது சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். நம்முடைய பாவம் நிவர்த்தியாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக யாவற்றையும் செய்து முடித்தார். அதை நாங்கள் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், பாவம் எப்படி நிவர்த்தி ஆகிறது, யாரை நாங்கள் தேட வேண்டும், யாரிடத்துல மனம் திரும்பணும், யாரிடத்துல மன்னிப்பு கேட்கணும், யார் மன்னிப்பார்கள், எங்கள் பாவம் நிவர்த்தி ஆகத்தக்கதாக யார் மன்னிப்பை தரக்கூடும் இந்த உலகத்திலே? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அல்லாமல் ஒருவரும் இல்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை கண் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவரை கூப்பிடுகிற வேளையிலே, அவர் அழைக்கிற வேளையிலே, நாமளும் அவரை தேடி அவரை அண்டிக் கொள்ளுகிற வேளையிலே, சத்தியத்தை புரிந்து கொள்கிற வேளையிலே, பரிசுத்த வேதாகமத்தை படிக்கிற வேளையிலே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அங்கு எழுதப்பட்டதை பார்ப்போம். அப்பா இயேசு யார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது நாங்கள் விடுதலையாக்கப்படுகிறோம். பாவ சாபங்களில் இருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். எங்கள் அறியாமல் இருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படுகிறோம். அப்படியாக அநேக காரியங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். அவர் சமீபமாக இருக்கையில் அவர் நோக்கி கூப்பிடுங்கள். அவர் இதோ சொல்றார், வாசல் படியில் நின்று உன்னோட இருதய கதவில தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் நான் அவனுடன் போய் போஜனம் பண்ணி அவனோடு இருப்பேன் என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகையாலே அவர் நாங்கள் கூப்பிடும் பொழுது அவர் சமீபமாக இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் அவருடைய அறிக்கை செய்து கேட்கும் பொழுது, ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கிறீங்க, என் உள்ளத்துல வாங்கன்னு கேட்கிற வேளையில அவர் வருகிறவராக இருக்கிறார்.
துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். பாருங்கள், துன்மார்க்கன் தன் வழியையும், அப்ப நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி சா நிவர்த்தியாக்கப்பட வேண்டுமானால் எங்களோட பொல்லாத வழிகளை விட்டு நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு திரும்ப வேண்டும் என்று பார்க்கிறோம். கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், வேறு யாரிடத்திலும் இல்லை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவில் மட்டும்தான் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்துக்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதுக்கு தயபரித்திருக்கிறார். அவர் ஒருவர் தான் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், எட்டாவது வசனம் சொல்லுவது ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு மனுஷராகிய நாம் பூமிக்குரியவைகளைத்தான் சிந்திப்போம். பூமிக்குரிய எப்படி இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும், எப்படி வீடு கட்ட வேண்டும், எப்படி பணம் சம்பாதிக்க வேண்டும், இப்படி அநேக நினைவுகள் நமக்குள்ள உண்டு. ஆனால் ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வழிகள் எல்லாம் உயர்ந்ததாயிருக்கிறது. எப்பொழுதும் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் அவர் விரும்புகிறார். இந்த பரலோக வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை, சதாகாலமும் வாழ்கிற வாழ்கிற வாழ்க்கை, இரண்டாவது மரணத்திலே தப்பி பிழைக்கத்தக்கதாக நாங்கள் நித்திய காலமாய் வாழத்தக்கதான வாழ்க்கையை அவர் விரும்புகிறார். அதைத்தான் சொல்கிறார், அவருடைய நினைவுகள் எங்கள் நினைவுகள் அல்ல, எங்கள் வழிகள் அவர் வழிகளும் அல்ல என்று சொல்றதை பார்க்கிறோம். ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. ஆகையால அவர் உயர்ந்த குணங்களை உடையவர், உன்னதத்திலிருந்து எங்களோடு பேசுகிறவர், உன்னதத்திலிருந்து இறங்கி வந்தவர். அந்த உன்னதத்துக்குரிய காரியங்களை குறித்து அவர் பேசி நம்மை அழைக்கிறவராயிருக்கிறார். ஆகையால நாம் பாருங்கள், கொலோசெயர்கள் நிருபத்திலே முதலாம் அதிகாரத்திலே பத்தொன்பது இருபதாவது வசனத்தை வாசிக்கிறேன். சகல பரிபூர்ணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்கும். அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வமாயிருக்கிறபடியால், சர்வத்தையும் எங்களை உட்பட சிருஷ்டித்தவராயிருக்கிறபடியால் சகலமும் பரி சகல பரிபூர்ணமும் அவருக்குள்ளே வாசமாயிருக்கும். அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவர்கள் பரலோகத்தில் உள்ளவர்கள் யாவையும் அவர் மூலமாக தமக்கு ஒப்புரவாகிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. பாருங்கள், அதான் வேதம் சொல்லுது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், பரலோக தெய்வத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சகலரும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று வேதத்தில் எங்கு பார்த்தாலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அவ்வளவு பெரிய மகா பெரிய சிலாக்கியமும் பாக்கியமும் நமக்கு உண்டாயிருக்கிறது. நாங்கள் ஆண்டவரிடத்துல மனம் திரும்பும் பொழுது, அவர் அவருக்கு நாங்கள் வாழும் பொழுது, நமக்கு எங்களோட வழிகளை காட்டிலும் அவரோட வழிகள் உயர்ந்ததாயும் எங்களோட நினைவுகளை காட்டிலும் அவரோட நினைவுகள் உயர்ந்ததாயும் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நாங்கள் எப்பொழுதும் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவரோ அவர் பரலோகத்துக்குரியவைகளை, பரத்துக்குரியவர்களை, அந்த பரம ஆசீர்வாதங்களை நமக்கு தருவதற்காக அவரோட வழிகள் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கிறது. ஆனபடியால் கேட்ட வசனத்தின்படி நாங்கள் அவரோட ஒப்புரவாகுவோம். எங்களோட பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படட்டும். எங்களுக்கு அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படியாக அவர் கிருபை அளிப்பாராக. அவரை பற்றி கொள்வோம். இயேசு ராஜா நாமத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஆசீர்வதி. ஆமென்.